ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் வடிவமைக்கப்பட்ட ஐநூறு கிராம் எடை கொண்ட யூலாக் த்ரீ என்ற சிறிய ரக செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் வடிவமைக்கப்பட்ட ஐநூறு கிராம் எடை கொண்ட யூலாக் த்ரீ என்ற சிறிய ரக செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி சென்னை பொறியியல் கல்லூரி மாணவர்கள் சாதனை படைத்தனர். இந்த செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியதைத் தொடர்ந்து மேகத்தின் வெப்பம், அழுத்தம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றின் தரவுகளை இது புகைப்படம் எடுத்து வெற்றிகரமாக அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை சேர்ந்த தன்னார்வலர்கள், பள்ளி முதல்வர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் இந்த சாதனையை செய்த பொறியியல் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டினர்.
வீடியோ பார்த்துட்டு இருக்க ரிட்டையர்ட் ப்ரொஃபசர்ஸ் இல்லை technical staffs related to neuromorphic satellite இருந்தீங்கன்னா, இல்லை செமிகண்டக்டராக இருந்தீங்கன்னா, எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் வந்து இதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். உலோக் த்ரீ டாட் இன்னு போட்டால் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா நியூமார்பிக் டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான். அதை நாங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டிங் தேவைப்படுது, ஃபண்டிங் அண்ட் டெக்னிக்கல் சப்போர்ட். அதுக்கான லான்ச் தான் இந்த இந்த ஃபுல் வெதர் பலூன். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளால எட்டு அவுட்புட் எடுக்க முடியும். ஸோ இப்போ மேலே போய் இது வந்து
ரோல் மாடலாக பார்த்துட்டு இருக்கான். அதனால் அந்த இது all the best.
This is Mithun from Chennai Institute Technology, Kundrathur. So நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். Which means நான் இப்போ இந்த லான்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட முக்கிய நோக்கமே பார்த்தீங்கன்னா world's first fully functional neuromorphic டெக்னாலஜியை யூஸ் பண்ணுற ஒரு சேட்டலைட் பில்ட் பண்ணோம் நாங்கள். ஸோ அதுக்காக எங்களுக்கு வந்து ஃபண்டிங், தென் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ இந்த இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்க யாராச்சும் retired staff from semiconductor industry or bio biomedical, then பார்த்தா இந்த மாதிரி செமிகண்டக்டர் பேஸ் இண்டஸ்ட்ரி இருந்தீங்கன்னா, இல்லைனா நியூமார்பிக் டெக்லேயும் நீங்கள் வந்து ப்ரொஃபஸராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தான் வேண்டி கேட்டுக்கிறேன், எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து அ- அதாவது இந்த பாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக நாங்களே வந்து ஸ்டடி பண்ணி ஐ ட்ரிபிள் பேப்பர்ஸ்லேருந்து மற்ற பேப்பர்ஸ் தான் ரெஃபர் பண்ணி இப்போ இவ்வளோ தூரம் வந்து நியூமார்பிக் ரிசர்ச்சில் எங்களோட மெயின் கோல் பார்த்தீங்கன்னா world's first fully function neuromorphic satellite build பண்ணி by the end of twenty thirty நாங்கள் வந்து இஸ்ரோவோட கொலாப் பண்ணி லான்ச் பண்ணலாம் இருக்கோம். ஸோ இதுக்கு எங்களுக்கு வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ இந்த பார்த்துட்டு இருக்கவங்க கம்பெனி சரி யாராவது சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் சரி, ஃபண்டிங் சப்போர்ட் சரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.